வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு, உள்ளாட்சி அமைப்புகளிடம் 2400 சதுரடி நிலம் வச்சு, அதாவது பிளாட் இருந்து அதில் தரைதளம் முதல் தளம் 3500 சதுரடி வரையிலும் நீங்கள் வந்து கட்டடம் எழுப்பலாம் அப்படின்னு சுய அறிவிப்பு, Self Declaration. இது சம்மந்தமாக நம்ம ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருக்கோம். இதை பார்த்துட்டு பொதுமக்கள் அது எத்தனை நாளில் எங்களுக்கு கிடைக்கும், இல்லை வந்து அதில் எது டிலே ஆகுமா, இல்லை அலுவலர்களை போய் பார்க்கணுமா, சம்மந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகளில் இருக்கக்கூடிய அலுவலரை போய் பார்த்து தான் இதை வாங்கணுமா, அனுமதி வாங்கணுமா, அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஒரு பதிவு பெற்ற பொறியாளரை போய் அணுகி உங்களுடைய ஆவணம், உங்களுடைய பட்டா, உங்களுடைய எஃப்என்பி மற்றும் உங்களுடைய வரைபடம், அதாவது லே அவுட் அப்ரூவல் இருக்கும் இல்லையா, அந்த அப்ரூவல் இது இருந்ததுன்னா, அது போக மாநகராட்சியாக இருந்தால் விஎஸ்டின்னு சொல்லுவாங்க, வேக்கன்ட் சைட் டேக்ஸும்பாங்க. இந்த ஆவணங்களை ஒரு பதிவு பெற்ற பொறியாளர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் நீங்கள் பில்டிங் எப்படி கட்ட போகிறீங்க, இப்போ 3500 சதுரடி கட்ட போகிறீங்களா, கிரவுண்டு ஃபஸ்ட்டு, தரைதளம் முதல் தளம், இல்லை வந்து ஒரு 2000 போதும்னு நினைக்கிறீங்களோ, அவர் அந்த வரைபடத்தை வச்சு பதிவேற்றம் செய்வார். அந்த பதிவேற்றம் செஞ்ச உடனே உடனடியாக வந்து உங்களுக்கு கட்டணம் செலுத்துவதற்கு உண்டான டிமாண்ட் இம்மீடியட்டாக ரைஸ் ஆகும். அதை நீங்கள் உடனே ஆன்லைனில் கட்டிட்டீங்கன்னா அங்கே ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு 10 நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து அனுமதி பெற்றுக்கொள்ளலாம். இது ரொம்ப எளிமைப்படுத்தப்பட்டுள்ளது. அதை பொதுமக்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கிங்க. திரும்பவும் சொல்கிறேன், 2400 சதுரடி உங்களுடைய நிலம் இருக்கணும், அதாவது உங்களுடைய பிளாட் இருக்கணும். அதில் வந்து 3500 சதுரடி தரைதளம் முதல் தளம் நீங்கள் அனுமதி பெற்றுக்கொள்ளலாம் இணையதளத்தில் சுய அறிவிப்பு, Self Declaration மூலமாக. இதில் எந்த விதமான அதிகாரிகளையும் நீங்கள் பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. நன்றி. Renga Planners Private Limited வழங்கும் உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.